Nalama nalama நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? நீங்க நலமோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நீங்கள் மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து ஜெபிங்க, அப்படிதான் என்னுடைய வேண்டுகோள். சரிங்களா? சரி, ஒரு அம அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன என்னுடைய அந்த அமெரிக்கா அனுபவம். அதில் வந்து எதற்காக அப்படின்னா, மாதா தொலைக்காட்சியினுடைய மிஷன் அப்பீலுக்காக அங்கே சென்றிருந்த பொழுது கிடைத்த அனுபவங்கள் அதுதான் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் நமக்கு பல பேர் உதவி செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்கள பற்றி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி யாரை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, விஸ்கான்சின் அப்படிங்கிற ஸ்டேட்டில் மெனாமணி அப்படிங்கிற பங்கு, அதாவது லக்ராஸ் டைசிஸில் மெனாமணி அப்படிங்கிற ஒரு பங்கு. அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சில் பாரிஸ் பிரிஸ்டா பாஸ்டராக இருக்கக்கூடியவர் அருட்தந்தை ஜான் செல்வ மனோகர். அவர் யார் அப்படின்னா, மதுரை உயர் மறை மாநிலத்தை சார்ந்தவர். என்னுடைய வகுப்பு தோழர், நண்பர். பத்து ஆண்டுகள் ஒன்றாக படித்தோம். அதனால் நான் மினியாபோலிஸ்லேருந்து விஸ்கான்சினுக்கு போகிறதுக்கு அவர் தான் எனக்கு துணையாக இருந்தார். அவர் கூட தான் ஒரு நான்கு ஐந்து நாட்கள் நான் தங்கியிருந்தேன். தங்கியிருந்தப்ப நான் அந்த வார இறுதியில் ஆக்லாரே அப்படிங்கிற பங்கில் வந்து மிஷன் அப்பீல் பண்ண வேண்டியிருந்துச்சு நம்ம மாதா தொலைக்காட்சிக்காக. அப்போ அங்கே அந்த சர்ச்சில் மாஸ் வைக்கணும், ப்ரீச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில வரைமுறைகள் இருக்குது. அங்கே ஜெஸ்டர்ஸ், அப்புறம் அங்கே எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எங்கே நிற்கணும் அப்படிங்கிற ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. இப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாது, புதுசு இல்லைங்களா. அதனால் ஃபாதர் அவருடைய பங்கில் எனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். ஒரு மூன்று நாட்கள் அவங்க பங்கில் பூச வச்சேன். எப்படி எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பொறுமையாக கற்றுக் கொடுத்தார். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் சிறப்பாக உணவு தயாரித்து கொடுப்பது என்று, வெளியே அழைத்து செல்வது என்று எல்லாமே வந்து செய்து கொடுத்து ரொம்ப ரொம்பவே வெரி நல்லா சொல்கிறது, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார் அப்படின்னு தான் நான் சொல்லணும். பொதுவாகவே ஃபாதர் மனோகர் வந்து மாதா டிவிக்கு தொடக்கத்திலேருந்தே நல்ல பல உதவிகளை செய்திருக்கிறார்.
நம்ம ஃபார் டேவிட் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் எப்பொழுது அமெரிக்கா சென்ற பொழுதும் அவருக்கு பல வகையில் உதவியாக இருந்தவர் ஃபாதர் ஜான் செல்வ மனோகர். ஸோ நான் போனப்பையும் அதே மாதிரி நல்லபடியாக துணையாக இருந்து இது மாதிரி பங்குகளுக்கு அழைத்து செல்வதற்கு, ரொம்ப என்னை கூட்டிகிட்டு வர்றதுக்கு, திருப்பி அந்த இடத்துல ட்ராப் பண்ணுறதுக்கு எல்லாமே சிரமத்தை பார்க்காம தன்னுடைய பணிகள் இருந்தாலும் இதற்கென்று நேரம் ஒதுக்கி அழகாக திட்டம் தீட்டி நல்ல முறையில் உதவியாக இருந்தார் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அவங்க அம்மா அப்பா கூட மாதா டிவிக்காக மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இங்கே வந்திருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. ஏன்னா இங்கே அமெரிக்காவிலேருந்து அவர் வரும்பொழுது தன்னுடைய அம்மாவை அப்பாவையும் ஊர்லேருந்து கூப்பிட்டு வந்து மாதா டிவியில் வந்து அழைத்து சென்றிருக்கிறார். அப்போது அவர்கள் ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்க. அதே போல் ஃபாதர் மனோவும் அங்கேருந்து நான் இருந்த நாட்களில் எனக்கு உணவு தயாரித்து கொடுத்து ஒரு பக்கம், வெளியில் கூட்டு சொன்ன கூட்டிகிட்டு போனது சொன்னேன், பல அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய பகுதிகளை சுற்றி காண்பிப்பது. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமானது என்னென்னா குவாதலுப்பே மாதா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அங்கே ஒரு சிறப்பு திருத்தலம் இருக்கிறது மாதாவுக்கு. அந்த குவாதலுப்பே மாதாவுக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பு திருத்தலத்திற்கு என்னை அழைத்து சென்றார். அப்புறம் அங்கேயே வந்து ஃபாதர் செபாஸ்டின், அவரும் மதுரை டைசஸ் தான். அப்புறம் ஃபாதர் ஆரோக்கியராஜ் திருச்சி டைசஸ், என்னுடைய டைசஸ். ஸோ நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து அந்த சர்ச்சுக்கு போனோம். அந்த சர்ச்சிலோடைய கட்டடக்கலை எல்லாம் பார்த்து ரொம்ப அதிசயப்பட்டேன், ஆச்சரியப்பட்டேன். அவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க, ரொம்ப ப்ரேயர்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்ல ஒரு இறை அனுபவமாக இருந்துச்சு. அங்கே நம்முடைய மாதா தொலைக்காட்சியினுடைய கருத்துக்களுக்காக, அன்பர்களுக்காக, நன்கொடையாளர்களுக்காக எல்லாருக்காகவும் சிறப்பாக ஜெபித்து கொண்டேன். அப்புறம் லக்ராஸ் டைசஸில் இருக்கக்கூடிய கத்தீட்ரல் சர்ச் விசிட் பண்ணேன். அங்கேயும் ரொம்ப அருமையான சர்ச். அந்த சர்ச்லேயும் சிறப்பான கருத்துக்களுக்காக வேண்டிக் கொண்டேன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த வாரம் ஃபுல் முழுமையாக என்னுடைய அனுபவமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃபாதர் மனோ வந்து என்னை ஆக்லாரே அப்படிங்கிற ஒரு பங்குக்கு அழைத்து சென்று அங்கே மிஷன் அப்பீலுக்கு என்னை ட்ராப் பண்ணார். ஸோ அங்கே இருக்கக்கூடிய இமாக்குலேட் கன்செப்ஷன் அப்படிங்கிற அந்த சர்ச்சில் வந்துட்டு நான் மிஷன் அப்பீல் ப்ரீச்சிங் பண்ணேன். அங்கே இருக்கக்கூடிய பங்கு தந்தை சிறப்பாக கவனித்து கொண்டு அதற்கான எல்லா சிறப்பு ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்திருந்தார். போன வாரமே, அதுக்கு முந்தின வாரமே அறிவிப்பு கொடுத்திருந்தார். அந்த வாரம் அறிவிப்பு கொடுத்து அறிமுகம் செய்து மக்களை தயார் செய்து வைத்திருந்தார். அதனால் மாதா டிவியை பற்றி எடுத்து சொல்லும் பொழுது ரொம்பவே மக்கள் நல்லாவே லிசன் பண்ணாங்க. நம்முடைய மினிஸ்ட்ரியை பற்றிலாம் எடுத்து சொல்லும்போது ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கொண்டாங்க. ஒரு சில பேர் அன்னைக்கே சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு சில பேரும் நாங்கள் கவர் எடுத்துகிட்டு போயிட்டு பின்னாடி சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த பங்குலேருந்து நமக்கு மாதா தொலைக்காட்சிக்காக மிகப்பெரிய சப்போர்ட் வர காத்திருக்கிறது. இப்படி அங்கிருந்து மீண்டுமாக ஃபாதர் மனோ வந்து தன்னுடைய பங்குக்கு அழைத்து சென்று அதுக்கப்புறம் என்னை வந்து அங்கேருந்து மீனியாபோலிஸில் வந்து ட்ராப் பண்ணார். ஸோ அந்த ஒரு ஒன் வீக் ஃபாதர் மனோவோட இருந்த அனுபவங்கள் ஒரு சிறப்பான அனுபவங்கள்.
அதனால் மா மாதா டிவியின் சார்பாக ஃபாதர் மனோவுக்கு சிறப்பான நன்றிகள். அவருடைய பணிகள் இன்னும் சிறப்பாக இருக்க அவருக்காகவும் ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் ஆக்லாரே பங்கில் அந்த பாரிஸ் பிரிஸ்டுக்காகவும் சிறப்பாக ஜெபித்துக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அங்கே ஒரு டீக்கன் இருந்தார். அந்த டீக்கனும் வந்து ரொம்பவே சிறப்பாக கவனித்து கொண்டார். தன்னுடைய குடும்பத்திற்கு அழைத்து சென்றார். அவருக்காகவும் அவருடைய குடும்பத்திற்காகவும் நம்ம சிறப்பாக ஜெபித்துக் கொள்வோம். சரிங்களா? ஆனால் இதான் வந்து அந்த வார அனுபவம். இன்னும் ஒரு சில அனுபவங்களை இன்னும் நம்ம நான் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலேயே அந்த அனுபவங்கள் வழியாக மாதா தொலைக்காட்சி இன்னும் வளர்வதற்கு எப்படி துணையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த ஷேரிங்கில் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். சரி, இன்னைக்கு நம்ம இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லேருந்து அடுத்த கேள்வி என்ன, அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறது தான். இன்னைக்கு நான் கேட்க போகிற கேள்வி இதுதான். திருச்சபை எந்த முன்மாதிரியை பரப்புவதற்காக நிறுவப்பட்டுள்ளது? திருச்சபை எந்த முன்மாதிரியை பரப்புவதற்காக நிறுவப்பட்டுள்ளது? குறிச்சிட்டிங்களா? ஸோ பதிலை தேட ஆரம்பிங்க. நான் சொல்கிறதுக்குள்ளே எழுதி அனுப்பிட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு பரிசு நாங்கள் கட்டாயம் ஒரு நாள் திட்டமிட்டபடி கொடுப்போம். சரிங்களா? இப்போ முதல் அன்பரை கூப்பிட்டு தலை விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃபாதர். வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நலம் ஃபாதர். நீங்க எல்லாரும் நலம் ஃபாதர். மாதா டிவில எல்லாரும் நலமா ஃபாதர்?
ம், எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் மேரி அந்தோனி ரோஸ்லிங் ஃபாதர்.
ம்,
சேலம்ல இருந்து பேசுறேன் நானு. சேலம் சூரமங்கலம் பாரிஷ் நானு.
ஓகே ஓகே, சூரமங்கலம் பாரிஸ். ஆ, அப்புறம் வீட்டில் இருக்கவங்க பேர்லாம் சொல்லுங்க.
என்னோட எனக்கு என்னோட வீட்டுக்கார் மிலிட்ரியில இருந்து இறந்து போயிட்டாரு, எஸ் ஜெயராஜன் சொல்லிட்டு ஃபாதர்.
ஓகே,
அவருடைய ஆன்மா சாந்திக்காக வேண்டிக்கோங்க.
கட்டாயம்.
தம்பி பாப்பாங்க ரெண்டு பேரு, J Shirley Veronica, J Catherine Monica.
ம்,
அப்பா என் கூட இருக்கிறாரு, தம்பிங்க இருக்காங்க father. Vincent Joseph Raj, John D பிரிட்டோன்னு சொல்லிட்டு. அப்பா பேர் லூர்துசாமி.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை, ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்னன்னு தோணும்?
மாதா டிவிலன்னு நினைச்சா கண்டிப்பா வந்து ஃபாதர் உண்மையாலுமே என்னுடைய தனிமையே தனிமையில வந்து எந்நேரமும் என்னை என்னை இறைவன் வழி நடத்துறாரு அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. MadhaTV மூலியமா நான் உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நானும் எங்க குடும்பமும்.
எந்தெந்த நிகழ்ச்சியை பார்க்கும் போதெல்லாம் நீங்க சந்தோஷமா இருக்கிறதாகவும் தனிமையிலிருந்து மீண்டு வருவதாகவும் நினைக்கிறீங்க?
நான் கண்டிப்பா வந்து திருப்பலி கண்டு மதிய திருப்பலி பார்ப்பேன் ஃபாதர். அப்புறம் ஆஹ் ஈவினிங் டைம்ல ஈவினிங் எப்பயுமே மா மாஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூசை வந்து கண்டிப்பா பிடிக்கும். நே மாதா டிவிலையும் பார்ப்பேன், நேர போய் பார்ப்பேன். அந்த இன்னொரு இன்னொரு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, குழந்தைகள் நிகழ்ச்சி தாத்தா ஆஹ் செய்வார் இல்லையா, அந்த கதை சொல்லுங்கள் அப்படின்றது அந்த நிகழ்ச்சி பார்ப்பேன். ஆஹ் மற்றபடி ஸ்டான்லி ஃபாதரோட இதையும் பார்ப்பேன். ஸ்டான்லி ஃபாதரோட ஆஹ் இதுவும் நிகழ்ச்சியும் பார்ப்பேன் ஃபாதர். கண்டிப்பா
ம் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எந்த எந்தெந்த விதத்துல உங்களுக்கு நன்மை தருவதா இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வந்து இது வந்து என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் ஒரு வழிகாட்டுதல். இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பெரியவங்களே இருந்தாலும் வழிகாட்டுதல் இல்லாம இருக்காங்க இப்ப ஃபாதர். முதல்ல மாதிரி பெற்றோர்களுமே சரி பெரியவங்களுமே சரி வழிகாட்டுதல் இல்லாம இருக்காங்க. madhatv மூலியமா கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு நல்லது, ஒரு பாதுகாப்பு வழிகாட்டியாக இருக்க ஒரு நிகழ்ச்சியா நாங்க பாக்குறோம் ஃபாதர். நாங்க
அருமை. madhatv பார்க்கறதுனால என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் மக்கள் மத்தியில?
கண்டிப்பா நான் வந்து இந்த என்னுடைய கணவர் இறந்ததுல இருந்தே வந்து இவ்ளோ நம்மளுடைய வாழ்க்கை என்னவோ மாற போற கேள்விக்குறியா இருக்குதே அப்படின்னு நினைக்கும் போது, நான் இப்ப வந்து madhatv பாக்குறது மூலியமா மத்தவங்களுக்கு ஒரு ஆறுதலாவும் தேறுதலாவும் இருக்கக்கூடிய ஆஹ் வழிகாட்டுதல் ஒரு தூண்டுகோலா இருக்கிறதா தான் ஒரு கருவியா நான் மாதா டிவியை நினைக்கிறேன் ஃபாதர். கண்டிப்பா.
சூப்பர்மா, சூப்பர். ஸோ madhatv பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவையில்லாத வந்து நிகழ்ச்சிகளை பாக்குறதுக்கு கண்டிப்பா madhatv பார்ப்பதன் மூலியமாக வந்து நிறைய தவறுகள் நடப்பது தவிர்க்கப்படுகிறது ஃபாதர். கண்டிப்பா. அதனால madhatv அனைவரும் பார்த்து இறைவனுக்கு நல்ல உகந்த பிள்ளைகளாக வாழ நாங்க அழைக்கப்பட்டிருக்கோம்னு நாங்க நினைக்கிறோம் ஃபாதர். கண்டிப்பா.
சூப்பர், சூப்பர். ரொம்ப அழகா சொன்னீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். ஸோ ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
இயேசுவின் இருதயமே எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
சூப்பர், சூப்பர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தது, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகின்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் உங்களுடைய கணவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் நாங்கள் சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். சரிங்களா? உங்க சின்ன சின்ன ஜெபம் சொல்லலாம்.
கண்டிப்பா. ஆ சரி,
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். நன்றி, நன்றி. Thank you. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி Father.
Thank you, thank you.
Thank you.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சேலத்திலேருந்து சூரமங்கலம் அங்கே பங்கிலிருந்து மேரி ஆண்டனி ரோஸ்லின் சகோதரி பேசினாங்க. ரொம்ப சிறப்பாக உற்சாகமாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. மாதா தொலைக்காட்சி வழிகாட்டுதலாக இருக்கிறது, எப்படி துணையாக இருக்குது, ஆறுதலாக இருக்குது, அதுக்கு எப்படி நான் ஒரு சாட்சியாக இருக்கேன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகாக பகிர்ந்து கொண்டார்கள். கருத்து நல்ல உண்மையானதாக நல்ல அனுபவமாக இருந்தது. சகோதரிக்கு வாழ்த்துக்கள். அவர்களுக்கு அவருடைய கணவருக்காக கட்டாயமாக நாம் ஜெபித்துக் கொள்வோம். சரிங்களா? சரி, அடுத்த அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிக்கலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி. வணக்கம்.
வணக்கம்.
nalamaneenganalama?
நாங்கள் நலம், நீங்க நலமா?
nalama? nalama?
ம், நான் நல்லா இருக்கிறேன். இங்க இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை எல்லாம் அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னுடைய பேர் அகஸ்டின். நாங்கள் போன தாம்பரம் பாத்திமா பங்கை சேர்ந்தவர்கள்.
என் பேர் டெய்சி ராணி. நாங்க நான் பாத்திமா பங்கு. எங்க ஃபாதரோட பங்கு ஃபாதர் பேர் வந்து டோனி பரத். இவ வந்து என் பெரிய பொண்ணு. இவளுக்கு வந்து ரெண்டு பசங்க. பெரியவ வந்து அவ ஃபியோனா, அவ டென்த் படிக்கிறா. இவ வந்து ஒரு வயசு குழந்தை. ரெண்டாவது பொண்ணு ஜெனிட்டா. இவளுக்கு ரெண்டு பசங்க, ஒரு ஜோசு, அவங்க ஒரு சின்ன பாப்பா இருக்கு.
சரி, madhatv அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன சொல்லணும்னு தோணும் உங்களுக்கு?
எங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் madhatv ஒரு விண் ஒளி மாதிரி. எந்த பாதையில நாங்க நடக்கணும், எந்த பாதையில நாங்க வந்து போகணும்னு ஆண்டவர் சொன்ன வழியை வந்து நீங்க எங்களுக்கு காட்டுறீங்க. இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க காட்டுறீங்க. அதனால நாங்க ஒரு விண் ஒளியா நாங்க நினைக்கிறோம்.
சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க. வேற யாரும் வித்தியாசமா யோசிச்சிருக்கீங்களா? அதானா?
துறைமுகத்திலே லைட் ஹவுஸ் இருப்பது போல, இருளில் வருபவர்களுக்கு ஒளி காட்டுவது போல, நம் உலகில் வாழும் மக்களுக்கு madhatv ஒரு கலங்கரை விளக்கமாக விளங்குகிறது.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமை. ஆ, அப்புறம் madhatv பார்க்கறதுனால என்னென்ன சேஞ்சஸ், மாற்றங்கள் உங்க குடும்பத்துல வந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல முடியும்?
நல்ல குணநலன்கள் பசங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம் ஃபாதர். சோ அந்த சேஞ்ச் அவங்க சொல்ற அந்த அட்வைசஸ காலையில எந்திரிக்கும் போது கடவுள் வணக்கத்தோடவே அவங்களுமே காலை பொழுது ஆரம்பிக்கிறாங்க. சோ அதுல உட்காரப்போ உட்கார்ந்து கேட்கறது, சோ அதுல குடுக்குற அந்த கைடன்ஸ் வச்சு சின்ன பசங்க இப்பத்துல இருந்தே நல்ல ஒரு குரூம் அப் ஆடுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நாங்க madhatv மூலியமா நாங்க அனுபவிக்கிறோம்.
சூப்பர் சூப்பர், அழகு அழகா சொன்னீங்க. ஸோ madhatv ல வேற என்ன நிகழ்ச்சிகள் நீங்க பாக்குறீங்க?
வாழ்வு தரும் இறைவார்த்தை ரொம்ப பிடிக்கும் ஃபாதர்.
ஏன்னா ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இருக்கிற வாசகம், முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், நற்செய்தி வாசகம், இது எல்லாமே வந்து ஒரு தெளிவு கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு ஃபாதர், ரெண்டு ஃபாதர், அஞ்சு ஃபாதர்ஸ் இருந்து அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க சொல்லும் போது இன்னும் எங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கு, தெரிஞ்சுக்கணும், பைபிள் படிக்கணும், இன்னும் வித்தியாசமா நிறைய இருக்கு, தோண்ட தோண்ட வந்து அறிய முடியாத முத்துக்கள் நிறைய உள்ள இருக்கு, அதை கத்துக்கணும், அதை நாங்க அனுபவிக்கணுங்கிற ஆசை எங்களுக்கு நிறைய இருக்கு. குட் நைட் டாக் நாங்க மறக்காம பார்க்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் அது. தினமுமே குட் நைட் டாக், காலையில கடவுள் வணக்கம், அப்புறம் பதினொரு மணிக்கு ஆராதனை, இதெல்லாம் நாங்க மிஸ் பண்றதே கிடையாது.
சூப்பர்,
ஃபாதர் இன்னொன்னு ஃபாதர், நான் நான் நாலு வருஷமா விவிலிய போட்டியில கலந்துகிட்டு இருந்தேன் ஃபாதர். ஆனா நேத்து தான் அந்த இருபது பேர்ல என் பேரையும் சொன்னாங்க ஃபாதர். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஃபாதர்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ம்,
என் பேர் வந்து ஃபாதர் நேத்து.
Super super, very nice. நீங்க பரிசு பெறுறது எங்களுக்கு மகிழ்ச்சி. எப்படியாவது யாராவது ஒருத்தராவது ஒருத்தராவது ஜெயிச்சிட மாட்டாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு ஆசை. Good good good. ஒரு சிறப்பு பரிசு உங்க வீட்டுக்கு இல்லம் தேடி வரும். Don't worry, வாங்கிக்கலாம். <laughs> ஓகே, ஸோ MadhaTV பார்க்கறதுனால குழந்தைகள் என்ன பயன்பெறாங்க அப்படின்னு அழகா சொன்னீங்க. குடும்பத்துல வேற என்னென்ன பண்புகள்ல வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வேற என்னென்ன மாதா டிவினால கத்துக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஜெபம் வந்து வாழ்க்கையில முக்கியன்றத நாங்க உணர்றோம். இப்போ எந்த டைம்லனாலும் நம்ம ஜெபம் பண்றதுக்கு வந்து தனியா உட்காந்து ப்ரே பண்ண முடியாது, கஷ்டமா இருக்கு. எல்லாரும் வீட்டுல ஆள் இல்லாதப்போ தனியா உட்காந்து ப்ரே பண்ணும்போது நமக்கு கம்பேனியனா வந்து madhatv கூட இருந்து நம்மள வந்து இந்த லோன்லினஸ் வந்து நம்ம கிட்ட இருந்து அது எடுத்துருது. சோ இது மூலியமா டெய்லி நைட் ப்ரேயர் தூங்குறதுக்கு முன்னாடி பசங்களோட சேர்ந்து குடும்ப ஜெபமாலை பண்றது, அது எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கு.
குடும்ப ஜெபமாலை சொல்லுவோம்.
Super super. MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
madhatv பாக்குறவங்க அதனுடைய வல்லமையை அறிந்திருக்கிறாங்க. அதை வந்து பிற அறியாத மக்களுக்கு நாங்கள் இன்னும் எடுத்துரைக்கணும்.
சூப்பர்
பார்த்தா மட்டும் போதாது, கண்டிப்பா வாழ்க்கையில கடைபிடிக்கணும். இன்னும் நிறைய பேருக்கு இத பத்தி சொல்லணும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். சரி, எல்லாரும் சேர்ந்து குடும்பமா ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.
Super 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 super. அருமையா பாடினீங்க, வாழ்த்துக்கள். ஒரு சின்ன ஜெபம் சொல்லி ஆ ஜெபம் சொல்லலாமா? ஓகே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த குடும்பத்திற்கு நலமான வளமான எதிர்காலத்தை கொடுத்தருளும், குழந்தைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்தருளும், தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்துவீராக.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசிர்வதிக்கிறார். God bless you. So வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் அகஸ்டீன், சகோதரி டைசி ராணி தாம்பரத்திலேருந்து பேசினாங்க. குடும்பமாக அவங்க பங்கெடுத்தது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பங்கேற்பாக இருந்தது. அந்த குடும்பமாக சேர்ந்து பேசும்பொழுது எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? அதனால தான் குடும்பமாக ஜெபிங்க, குடும்பமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, டெய்லி ஃபைண்ட் the time அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ ரொம்ப அருமையாகவே இருந்தது. நல்ல அருமையான பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. இறுதியாக ஒரு அன்பர் கூப்பிட்டு நல்லா விசாரிக்கலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama? ம் ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்த உங்களோட பேசுறதுல. குடும்பமா உட்காந்துருக்கிறீங்க, ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்குது எனக்கு பார்க்கறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் மங்களமேரி, பொண்ணு சகாய் மேரி, பேரன் பீட்டர்.
ம்
இவங்கெல்லாம் பேர பசங்க ஃபாதர். பிரிட்ஜெட், இவ ஷர்லி, இவ சாண்ட்ரா.
ஓகே, எங்க இருந்து பேசுறீங்க?
பெங்களூர்ல இருந்து பேசுறோம்.
பெங்களூர் ஃபாதர்.
Bangalore. Okay. So Madha TV பாப்பீங்களா?
பாப்போம் ஃபாதர்.
ம் madhatv ஏன் பாப்பீங்க?
நாங்க எல்லாம் பாட்டு கேட்போம், பூசை பார்க்குவோம், ப- பைபிளை பத்தி சொல்றாரு அதை கேட்குவோம்.
ம்
அப்ப வெளியூரெல்லாம் இருக்கிற ப- கோயிலெல்லாம் காட்டுவாங்க ஃபாதர், அது பார்க்குவோம்.
ஸோ madhatv பார்க்கறதுனால என்ன உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு?
நாங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் ஃபாதர். பைபிள்ல என்னென்ன டவுட் இருக்குது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் ஃபாதர்.
ஆ madhatv பார்க்குறீங்க, பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனமா இருக்கு?
Blessing father.
Blessing. Good,
ஆசீர்வாதமா இருக்குது father.
very nice. Madha T V பார்க்கறதுனால என்ன கத்துக்கிறீங்க?
பைபிள் வழி
பைபிளை பத்தி தெரியாதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் ஃபாதர்.
ம் ஸோ குழந்தைங்களாம் நீங்களாம் என்ன கத்துக்கிறீங்க madhatv பார்க்கறதுனால?
எப்படி பைபிள் பைபிள் படி எப்படி வாழ்றதுன்னு கத்துக்கிறோம், சின் பண்ணாம எப்படி இருக்கிறதுன்னு கத்துக்கிறோம் ஃபாதர்.
madhatv பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்களும் பாருங்க, ஆசீர்வாதம் பெறுங்கன்னு சொல்றோம் ஃபாதர்.
சூப்பர். சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்க மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்க மத்தியிலே. எங்கள் ஆத்மதாகம் தீர்க்கவாரும் இன்ப வேளையிலே. எங்கள் ஆத்மதாகம் தீர்க்கவாரும் இன்ப வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
சூப்பர், ரொம்ப அழகா பாடினீங்க, பங்கெடுத்தீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க.
நன்றி ஃபாதர்.
உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாமா? ம்
பண்ணுங்க ஃபாதர்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பு தம்பி பீற்றவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தை அருள்வாராக. குழந்தைகளுக்கு நல்ல ஞானத்தை ஆண்டவர் கொடுப்பாராக. இந்த குடும்பத்திற்குரிய தீமைகள் விலகி மகிழ்ச்சியையும் அமைதியும் எப்பொழுதும் ஆண்டவர் இங்கே நிறைவாக வழங்குவாராக. கடவுள் உங்களை நிறைவாக ஆசிர்வதிக்கிறார். God bless you. So thank you very much. நன்றி. ஓகே, தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க.
Father.
ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you, thank you, bye.
Thank you.
Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்லேருந்து அம்மா மங்களமேரி மற்றும் அவருடைய குடும்பத்தினர் பங்கெடுத்தாங்க. ரொம்பவே சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அன்பு தம்பி ஸ்பெஷல் சைல்டு பீட்ரு இருந்தாப்புல, ஸோ அவருக்காகவும் மற்ற குழந்தைகளுக்காகவும் சிறப்பாக ஜெபித்துப்போம். அந்த குடும்பத்தை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க நம்ம எல்லாரும் சிறப்பாக ஒரே குடும்பமாக வேண்டிக் கொள்வோம். சரிங்களா? ஸோ இன்று பங்கெடுத்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப அருமையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு எங்களை உற்சாகப்படுத்துனீங்க. உங்களுடைய அனுபவங்கள் எங்களுக்கு நல்ல பாடங்களாக இருந்தது. மாதா தொலைக்காட்சி நீங்கள் நேசிக்கிறீங்க, பார்க்குறீங்க. அதனால் மாதா தொலைக்காட்சி இன்னும் வளர்ச்சி பெறுகிறது. அதனால் உங்களுக்கு நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்கு ப்ரேயர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நிகழ்ச்சியோட நிறைவுக்கு வந்திருக்கிறோம் இல்லைங்களா? ம் இன்னைக்கு என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்ய போகிறோம்? திருப்பலியில் காலையில் வாசிக்க கேட்ட நற்செய்தி என்ன? மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை சொற்றொடர்கள் முப்பது முதல் முப்பத்தி ஏழு வரை. இயேசு தன்னுடைய சாவை இரண்டாம் முறை முன்னறிவிக்கிறார். அப்புறம் யார் மிக பெரியவர் என்ற வாக்குவாதம் வருகிறது. அப்பொழுது ஆண்டவர் ஒரு குழந்தையை முன்னிறுத்தி ஒரு அருமையான செய்தியை கொடுக்கிறார். அதுதான் இன்னைக்கு மனப்பாடம் செய்ய போறோம். என்ன இறைவார்த்தை? முப்பத்தி ஏழு, மார்க் நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தை முப்பத்தி ஏழு. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. அதாவது இயேசு என்ன பண்றார்? ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு இவ்வாறு சொல்லுகிறார். இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அன்று, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார்.
சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை என்று என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார். புரியுதுங்களா? ஏன்னா யூத சமுதாயத்தில் அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் ஒரு பொருட்டாவே கண்டுக்க மாட்டாங்க, ரொம்ப தாழ்ந்தவர்களாக கருதுக்குவாங்க. புரியுதுங்களா? அதனால ஆண்டவர் எல்லாவற்றையும் சமமாக்குகிறார், எல்லாவற்றையும் ஈக்குவல் ஆக்குறார். இங்கே மேலே கீழே முதல்ல கடைசி அப்படிலாம் கிடையவே கிடையாது. கடவுள் முன்னிலையில் அனைவரும் சமம். அதை தான் பதிவு செய்ய விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில இந்த ஏற்றத்தாழ்வு முறைகளை எப்பொழுதும் தூக்கி எறிந்தால் அதுதான் கிறிஸ்தவ வாழ்வு, கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்வு. அது நம்முடைய குடும்பத்தில் இருக்கா, நம்முடைய பங்கில் இருக்கா, நம்முடைய சமூகத்தில் இருக்கா, நம்முடைய நாட்டில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லையா அதை சரி செய்யணும். சரிங்களா? சரி, கேட்ட கேள்வி என்ன ஞாபகப்படுத்தி பாருங்க. அந்த கேள்வி என்ன, அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லி ஆகணும். திருச்சபை எந்த முன்மாதிரியை பரப்புவதற்காக நிறுவப்பட்டுள்ளது? இதான் நான் கேட்ட கேள்வி. இதற்கான பதில் என்ன? மனத்தாழ்மை மற்றும் தன்னல மறுப்பு. மனத்தாழ்மை மற்றும் தன்னல மறுப்பு. பக்கம் தொண்ணூற்றி ஏழு எடுத்து வாசித்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல திருச்சபை ஆவணத்துல இருக்கு. சரிங்களா? அதனால மனத்தாழ்மை, தன்னல மறுப்பு இதுதான் முன்மாதிரியாக கொண்டு திருச்சபை நிறுவப்பட்டுள்ளது. ஓகே, சரி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இன்னைக்கு பலருடைய அனுபவங்கள் கேட்டீங்க. விவிலியத்திலேருந்து ஒரு இறைவார்த்தை மனப்பாடம் செஞ்சீங்க. அப்புறம் திருச்சபை எனும் ஆவணத்திலேருந்து ஒரு கேள்விக்கு பதிலை கற்றுக்கொண்டீங்க. அடுத்து என்ன நீங்க செய்யலாம்? இந்த நிகழ்ச்சியில பங்கெடுக்க நீங்க வாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை, வேண்டுகோள். அதனால நான் சொல்ற அலைபேசி என்னை குறிச்சிக்கங்க. Seven three five eight zero eight zero eight zero seven, ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறேன், நலம் விசாரிக்கிறேன். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. நலமோடும் வளமோடும் வாழச் செய்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, அடுத்த வாரம் பார்க்கலாம். பாய்.
nalamaneenganalama? ஊடக வழி இல்லம் நோக்கி.